அனைவருக்கும் வணக்கம். துர்க்கை அம்மன் பாடல். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களமும் கூடும். ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கலங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய்போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரமும் வில்லும் அம்பும் வில்லும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் தாய்தான். தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் தாய்தான். சிங்கத்தின் மேலே அவள் வீற்றிருப்பாள். திங்களின் முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர்க்கரசி அவளே, அங்கையர்க்கண்ணியும் அவளே. ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். நன்றி, வணக்கம்.